உலக ஒருமைப்பாட்டு உறவினரே அனைவருக்கும் வணக்கம். தாய்மொழி கலைமன்றம் சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நற்சிந்தனையை முன்வைத்து வருவதை நீங்கள் எல்லோரும் அறிந்துள்ளீர்கள். அந்த வகையில் 66வது மாத சிந்தனையாக சுய பாதை என்ற தலைப்பில் சில சிந்தனை கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இந்த உலகத்திலே பிறக்கின்ற எல்லா மனிதனும் ஏதோ ஒரு வகையிலே தனித்துவமான அடையாளத்தின் அடிப்படையிலே செயற்படுகின்றான். ஆனால் நாங்கள் இந்த தனித்துவத்தை இழந்து நாம் எது சரி என்று தெரியாமல், எது பிழை என்றும் தெரியாமல் தவறுதலாக இன்னும் ஒருவருடைய பாதையின் பின்னாலோ அல்லது இன்னும் ஒருவர் சொல்லுகின்ற கருத்தியலை கேட்டோ அல்லது இன்னும் ஒருவருடைய தலைமைத்துவத்தின் கீழோ செயற்படுகின்றோம். இங்கே நாம் எங்களுடைய சுய பாதை என்ற அந்த இலக்கை தவற விடுகின்றோம். இந்த சுயபாதை என்ற இந்த இலக்கை தவற விடுகின்ற போது நாம் பல விடயங்களை இழக்கின்றோம். அதிலே முதலாவது நிம்மதி, அதோடு சேர்ந்து இன்னும் பல விடயங்களை இழக்கின்றோம். அதாவது உள ரீதியான பாதிப்பு, உடல் ஆரோக்கியமின்மை, மனதில் ஒரு தடுமாற்றம், மன அழுத்தம், மனதில் ஒரு விரக்தி. இந்த நிலைகளுக்கு உள்ளாவதற்கு காரணம் நாம் சுய பாதையில் பயணிக்காமை. ஒவ்வொரு மனிதனுக்கும் உயிர் எவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அவ்வாறே அவனுடைய ஒழுக்கம் எவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதை போல்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் சுய பாதை என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்று சொன்னால், இந்த உலகத்திலே பிறந்து வாழ்கின்ற மனிதர்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கின்றார்கள். இன்று பல்வேறுபட்ட சாதனங்களுக்கு, பல்வேறுபட்ட பானங்களுக்கு, பல்வேறுபட்ட இயல்புகள் அடிப்படையிலே தங்களுடைய வாழ்க்கையை அடிமையாக்கி இருக்கின்றார்கள். அடிமையாக்கின்ற வழியிலே அவர்கள் ஒரு சுய பாதையை வகுத்து கொண்டு செல்கின்றார்களா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இல்லை. ஒரு தலைவரை தலைவராக ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அவர் சொல்லுகின்ற கருத்தோடு எங்களுடைய கருத்தும் ஓரளவுக்கு சமாந்தரமாகவும் சமனாகவும் பயணிக்கக்கூடிய வகையிலே இருக்க வேண்டும்.
நாம் எந்த வகையிலுமே ஒரு தலைவரை உடைய கருத்து தெரியாமல் அல்லது ஒருவருடைய கோட்பாடு தெரியாமல், ஒருவர் என்ன நிலையிலே தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்றார் என்று தெரியாமல் நாம் அவர் வைக்கின்ற அந்த பாதையை அப்படியே ஏற்றுக்கொண்டு எங்களுக்கென்று ஒரு சுய அடையாளம் இல்லாமல் எங்களுடைய மன அழுத்தத்தை அதிகரித்து நாம் மரணத்துக்கு செல்கின்றோம். இன்று பாருங்கள், இலங்கை போன்ற அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளிலே அதிக அளவு தற்கொலைகள் ஏற்படுகின்றன, அதிக அளவு விபத்துக்கள் ஏற்படுகின்றன, அதிக அளவு இளம் மரணங்கள் ஏற்படுகின்றன. இதற்கெல்லாம் காரணம் என்ன? சுய பாதையில் பயணிக்காமல், சுய பாதையை நாங்கள் வகுத்து கொண்டு செல்லாமல் எல்லா விடயத்தையும் கலந்தாலோசிக்க வேண்டும். நான் பல சிந்தனைகளிலே வலியுறுத்தி வருகின்றேன். அதாவது 2000 ஆண்டு காலப்பகுதியிலிருந்து என்னுடைய இலக்கியங்களாக இருந்தால் என்ன, என்னுடைய பேச்சுகளாக இருந்தால் என்ன, சிறுகதைகளாக இருந்தால் என்ன, கவிதைகளாக இருந்தால் என்ன, எல்லாவற்றிலும் ஒரு திடமான நம்பிக்கை மிகுந்த ஒரு கருத்தை வலியுறுத்தி வருகின்றேன். அந்த கருத்தை மீண்டும் இந்த இடத்திலே உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். பிறர் சொல்லுகின்ற அறிவுரையை கேள், ஆனால் உன்னுடைய சுயத்தை இழக்காதே. இங்கேதான் நாங்கள் பிளவிடுகின்றோம். பிறர் கூறுகின்ற அறிவுரையை கேட்க வேண்டும். கேட்டு அதில் எங்களுடைய சுயத்தை இழக்கக்கூடாது. நாம் ஒரு காலப்பகுதியில் ஒரு நடிகரை கண்டால் அல்லது ஒரு பாடகரை கண்டால் அல்லது ஒரு விஞ்ஞானியை கண்டால் அல்லது சமூகத்தில் ஏதோ ஒரு வகையிலே பிரபல்யமானவரை நாம் பார்த்து விட்டால் அவரை போல் வர வேண்டும் என்று எத்தனித்து எங்களிடம் இயல்பாக உள்ள அந்த சுய இயல்பை இழந்து சுய பாதையில் பயணிக்காமல் எங்களுடைய ஆரோக்கியத்தையும் கெடுத்து எங்களுடைய நித்திரையையும் கெடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியற்று நாம் தெரிய வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. கல்வியாக இருந்தால் என்ன, பொருளாதாரமாக இருந்தால் என்ன, சமயமாக இருந்தால் என்ன, பண்பாடாக இருந்தால் என்ன, கலாசாரமாக இருந்தால் என்ன, மொழியாக இருந்தால் என்ன, இனமாக இருந்தால் என்ன, எதுவாக இருந்தாலும் அங்கே நாம் ஒரு சுய பாதையில் பயணிக்க வேண்டும். இன்று பாருங்கள், அரசியல் துறையை எடுத்து பாருங்கள், பொருளாதாரத்துறையை எடுத்து பாருங்கள். அங்கே இருக்கின்ற அந்த நிபுணர்கள் தாங்கள் ஒரு சுய பாதையில் பயணிக்கின்றார்களா? இல்லை. ஆகவே அன்பான ரசிகர்களே, நீங்கள் எல்லோரும் சுய பாதையில் பயணித்து எதிர்காலத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு மீண்டும் ஒரு சிந்தனையில் சந்திக்கின்றேன். புயல்நேசன். நன்றி.